सर, मेरा कुछ टाइम पहले छह लोगों ने रेप करा था, बहुत बुरी
சார், என்ன 6 பேர் கூட்டு பலாத்காரம் செஞ்சிட்டாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? டிஐஜியை நெருங்கி ஆதங்கத்தை கொட்டிய 16 வயது சிறுமியால் பரபரப்பு. 2 காவல்துறை அதிகாரிகளே பாதிக்கப்பட்ட பெண்ணை பலாத்காரம் செய்ததும் அம்பலம். என்ன நடந்தது உத்தரப்பிரதேசத்தில்? 2 பெண்களுக்கு எதிராக நடைபெற்ற 2 கொடூர சம்பவங்கள் ஊபியை உலுக்கியுள்ளன. ஒன்று புலன்சரில் 16 வயது சிறுமிக்கு அரங்கேறியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் டிஐஜியை நெருங்கி தனக்கு ஏற்பட்ட துயரத்தை விவரித்த போது ஒரு சம்பவம் அம்பலமானது. காவல் நிலையத்தில் ஆய்வு செய்ய வந்த டிஐஜி கலாநிதி நைதானி காரில் ஏறிச் சென்றபோது அவரை நோக்கி அந்த சிறுமி கூச்சலிட்டவாறு ஓடினாள். அவளை ஆண் பெண் போலீசார் தடுக்க முயன்றும் தோல்வியை மிஞ்சியது. இதனை பார்த்த டிஐஜி காரில் இருந்து இறங்கி சிறுமியிடம் விசாரித்தார். அப்போது தன்னை 6 பேர் சேர்ந்து கடத்தி அடைத்து வைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறினார். அவர்கள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றார். 4 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதாகவும் 2 பேர் தலைமறைவாக இருப்பதாகவும் தெரிவித்தார். உறுதியான நடவடிக்கை இல்லை என அந்த பெண் தனது ஆதங்கத்தை பதிவு செய்தார். இந்த நிகழ்வால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் மற்றொரு சம்பவமும் புலன்சரில் தான் நடைபெற்றுள்ளது. திருமணமான ஒரு பெண்ணை 4 பேர் கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த நிலையில் இதுகுறித்து புகார் அளிக்கச் சென்ற பெண்ணை 2 உதவி காவல் ஆய்வாளர்கள் தனியார் விடுதிக்கு வரவழைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதுகுறித்து காவல் நிலையத்தில் முறையிட்டு பலனில்லை என்பதால் ஆன்லைனில் புகார் தெரிவித்துள்ளார் அந்த பெண். இது உயரதிகாரிகளின் கவனத்திற்கு சென்று அந்த 2 அதிகாரிகளையும் இடைநீக்கம் செய்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் இன்னும் வளர்ச்சியில் பெருமளவு பின்தங்கி இருப்பதற்கு முக்கிய காரணம் அங்கு நடைபெறும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களாகும். அல்லது இந்த குற்றங்கள் காரணமாகவே வளர்ச்சி எட்டாக்கனியாக உள்ளது என்று சொல்லலாம்.